செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி சின்னத்திரை நட்சத்திரங்கள் பங்கேற்ற மாபெரும் பொங்கல் விழா நிகழ்ச்சி குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவருமான ஆ. மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு உரையாற்றி துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் பொங்கல் விளையாட்டுப் போட்டி மற்றும் கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். இதில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், ஒன்றிய கழக நிர்வாகிகள் நந்தகோபால், ஏ மணி, பார்த்தசாரதி, ஒன்றிய கவுன்சிலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் சி கர்ணன், துணைத் தலைவர் ATM Vinod ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர்.
1000 ரூபாய் கொடுத்ததுதான் போதும். டேங்கப்பா, புஷ்பான்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுல ஒரு பாட்டு வரும், புஷ்பா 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 புஷ்பா.
உண்மை அது வந்து ஏதோ உண்மைக்கு புறம்பான செய்தி அல்ல. இன்றைக்கு நம்முடைய சகோதரிகளுக்கு காலையில் அந்த குழந்தைகளுக்கு அந்த காலை உணவு திட்டம் இருப்பதால் கொஞ்சம் வேலை பளு குறைந்திருக்கக்கூடிய அந்த சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலை உணவு திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டம்.